ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில் நடந்த கவின் ஆணவ படுகொலை, ஒரு சாதி வெறியன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை வெட்டி சாய்ச்சிருக்கிறான். உண்மையில ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு நிகழ்வு. இதுக்காக யார் வெக்கப்படுறாங்களோ இல்லையோ, நான் சத்தியமா வெக்கப்பட்டு தலை குனிகிறேன். ஏன்னா சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டுங்கிற அம்பேத்கரின் நிலைப்பாடு தான் என்னோட நிலைப்பாடும். மற்றபடி இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமான விமர்சனங்களும் விவாதங்களும் நம்ம ஊர் சோசியல் மீடியாக்களில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அந்த பக்கம் ஒரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, அதுதான் வேற சாதி பொண்ணை லவ் பண்ணா வெட்டுவாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கிட்ட போய் லவ் பண்றீங்க, நீ தான் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறல்ல, உன் ஜாதியில பொண்ணே கிடைக்கலையா என்ன, பிளான் பண்ணி தெளிவா திட்டம் போட்டு தாண்டா இதையெல்லாம் பண்றீங்க, உங்களுக்கான சரியான தண்டனைங்கிறதே இதுதான்டா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் சாதி வெறியர்கள்லாம் அவங்களோட அரிப்புக்கு தொடர்ச்சியா சொரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இன்னொரு குரூப்பு இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும், சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்றி தமிழ்நாடு அரசு இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளை தடுக்கிறதுக்கு சீரியஸாக முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில நல்ல உள்ளங்கள். உண்மையிலேயே இதை வச்சு அரசியல் பண்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு சமூக சீர்கேடு, சமூகத்தில் நடக்கவே கூடாத ஒரு அவலம், இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும்னு நல்ல எண்ணம் கொண்ட கவினோட படுகொலைக்கு உண்மையிலேயே கவலைப்படுற சில நல்ல உள்ளங்கள் இந்த மாதிரியும் சொல்லுது. அப்புறம் சீமானியர்களும் ரங்கராஜ் பாண்டே வகையரா சங்கிகளும் இதை வச்சு திமுகவையும் பெரியாரையும் திட்டி தீர்த்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் பெரியார் மண்ணா, நீங்க கட்டி காப்பாத்தின சமூக நீதிங்கிறது இதுதானா, இதுதான் திமுகவோட சமூக நீதியா, சமூக நீதி மண்ணுன்னு ரொம்ப பெருமையா பீத்திக்கிட்டு திரியிறீங்களே, அப்புறம் எதுக்காக உங்க ஆட்சியிலேயே இந்த மாதிரியான அவலங்கள்லாம் நடக்குது, கேவலங்கள்லாம் நடக்குது அப்படின்னு அவங்க அவங்க அரிப்புக்கு தொடர்ந்து சொரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த மூணு விஷயங்களையும் நாம எப்படி பார்க்கிறோம், இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த பக்கம் நேற்று சீமான் தங்கச்சி ஒன்று ஒரு சிறப்பான சில்லற வேலையை பார்த்தது, அதை பத்தின நம்மளோட பார்வை என்ன அப்படிங்கிறதெல்லாம் விலாவாரியா அலசி ஆராயறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், இதுல மொதல் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வேற சாதி பொண்ணை லவ் பண்ணா வெட்டுவாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கிட்ட போய் லவ் பண்றீங்க அப்படின்னு பேசுற சாதி வரி சங்கிகள்ட்டெல்லாம் சத்தியமா பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஆறறிவு பெற்ற மனிதர்கள்ட்ட பேசுறது தான் அறிவுபூர்வமான விஷயம். இந்த மாதிரியான ஐந்தறிவு ஜந்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுங்கிறது கிட்டத்தட்ட கிரிமினல் வேஸ்ட் மாதிரி தான். அதனால ஏன்டா சாதி வரி சங்கிகளா, நீங்க எப்படியும் சாகத்தான் போறீங்க, உங்க அத்தனை பேர்த்துக்கு அது தெல்ல தெளிவா தெரியும், அப்புறம் என்ன வெங்காயத்துக்கிட்ட இப்போ உசுரோடு இருக்கிறீங்க, பேசாம இப்பயே செத்துருங்களேண்டா இப்படிங்கிற இந்த ஒரு பதிலோட இவனுங்களோட சகவாசத்தை கட் பண்ணிக்கிட்டு அடுத்த மேட்டருக்கு போயிடுவான். உண்மையிலேயே மனப்பூர்வமா கவின் கொலைக்கு உளப்பூர்வமா வருத்தப்படுற சில நல்ல உள்ளங்கள் வைக்கிற கோரிக்கையை பத்தி பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டத்தை ஒண்ணு கொண்டு வரணும், அதுதான் இதை ஓரளவுக்காவது குறைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
ஆக்சுவலா அந்த சிறப்பு சட்டம் என்னங்கிறதுல சில பல சிக்கல்கள் இருக்குது. எதை சிறப்பு சட்டமாக கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சில பல ரெக்கமெண்டேஷன்களை அவங்களும் கொடுத்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. பெரும்பாலும் பொத்தம் பொதுவாக சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னு தான் பேசுறாங்களே தவிர பெரிய அளவுக்கு இது சம்பந்தமான ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் வந்த மாதிரியே தெரியல. அதுல சொல்றவங்களுக்கே ஒரு தெளிவு இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைய நவீன சமுதாயத்துல நவீன தண்டனை முறைகள்ங்கிறத பெரும்பாலும் ஜெயிலில் போடுறது, சாகிற வரைக்கும் ஜெயிலே வச்சிருக்கிறத, தவிர்க்கவே முடியலன்னா அவனை தூக்குல போட்டு கொல்றதுன்னு இந்த மாதிரியே வெகு சில தண்டனை முறைகள் தான் நாகரிக மனிதன் செய்யறதா அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. அதையெல்லாம் தாண்டி நடு ரோட்டில் வச்சு கழுத்தை வெட்டுறது, நடு ரோட்லேயே தூக்குல போடுறது, நடு ரோட்டில் நிற்க வச்சு கல்லால் அடிச்சு கொல்றது அப்படிங்கிற மாதிரியான தண்டனைகள்லாம் நம்ம ஊர்ல நாகரிக மனிதன் செய்யறதா பெரும்பாலும் ஒத்துக்கிறது கிடையாது. அது உலகம் முழுக்கவே அது ஒரு காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கைங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஸோ ஏற்கனவே நம்ம ஊர்ல இதுக்கு கொடூரமான தண்டனைகள் தான் இருக்குது. சாகிற வரைக்கும் ஜெயிலில் கடந்து சீரழிய வேண்டியதுதான். இதை தாண்டி இன்னும் சிறப்பான தண்டனைன்னு அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. இப்படி ட்ரை பண்ணலாம். அதாவது ஒருத்தன் ஆணவ கொலை பண்ணானா அவனை ஜெயிலில் போடுறதோட சேர்த்து அவன் சொத்தையும் அரசு பறிமுதல் பண்ணிடான் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இன்றைய ஆளும் அரசால செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்க ஓட்டரசியலும் சாதியும் ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு தான் கிடக்குது. நீங்க சமுதாயத்தில் ரொம்ப கீழ்நிலையில இருக்கிற சாதியால ரொம்ப ஒடுக்கப்பட்ட முறையில் இருக்கிற அந்த மக்களுக்கு நன்மை செய்யணும்னா உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் வேணும். அந்த ஆட்சி அதிகாரத்தை நீங்க பிடிக்கணும்னா மேல் சாதிக்காரங்களையும் கன்வின்ஸ் பண்ணி அவங்களோட ஓட்டையும் வாங்கி அதிகாரத்தில் உக்காந்து அதுக்கப்புறமா தான் அந்த கீழே இருக்கிற மக்களுக்கு உண்டான நல்லதுன்னு நீங்க எதையாவது செய்ய முடியும். அந்த மேல் சாதிக்காரங்களை கன்வின்ஸ் பண்ற விஷயத்துல அதுல சாதி வெறியர்களும் இருப்பாங்க. சாதி மேல பெரிய பிடிப்பெல்லாம் எனக்கு கிடையாது, ஆனாலும் சாதி ரொம்ப முக்கியம்னு பேசுறவங்களும் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி தான் நீங்க ஓட்டரசியல்ல ஜெயிக்க முடியும். ஸோ எடுத்தேன் கவுத்தன்லாம் எதையும் பண்ணிட முடியாது. இந்த அரசு மட்டும் இல்லை, எந்த அரசா இருந்தாலும் ஓட்டரசியல்ல இருக்கிற ஓட்டரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற எந்த கட்சியாலையும் அதை இமீடியட்டாலாம் செஞ்சிட முடியாது. மெல்ல மெல்ல சின்ன சின்னதா ரொம்ப நேக்காக தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்ண முடியும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் அவங்க சிறப்பு சட்டம் வேணும்னு கேட்கறது அது நியாயம்தான். ப்ராக்டிக்கலாக அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குதா இல்லையாங்கிறது வேற. தொடர்ச்சியாக நாம் அதை கேட்போம். அது கே அதை கேட்கறது நம்மளோட உரிமை, அதை செய்ய வேண்டியது ஆளும் அரசோட கடமை. ரைட், இப்போ அந்த முக்கியமான மூணாவது விஷயத்துக்கு வர்றேன். வழக்கம் போல சீமானியர்களும் ரங்கராஜ் பாண்டேக்களும் இதை வச்சு திமுகவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பெரியார் மண்ணா, பெரியார் கற்றுக் கொடுத்த சமூக நீதிங்கிறது இதுதானா, இவ்வளவு நாளாக திராவிடம் இங்கே கிழிச்சது இதுதானா அப்படின்னு அவர்களின் அறிவிப்புக்கு தொடர்ச்சியாக சொரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அது நொன்னனாகட்டும் ரங்கராஜ் பாண்டே வகையரா சங்கிகளாகட்டும் நேக்கா இந்து மதத்தின் மீதான கேள்விகளை திமுகவின் தவறுகள், பெரியாரின் தவறுகள்ங்கிற மாதிரி திசை திருப்பி இவங்க ஒரு மாதிரி ஆட்டத்தை கலைச்சு விடுறாங்க. அதாவது ஒரு கேள்வி வந்துடக்கூடாது இல்லையா, என்னப்பா இந்து மதம் இவ்வளவு கேவலமா இருக்குது, லவ் பண்ண அந்த பையனும் இந்த லவ் பண்ண அந்த பொண்ணும் இந்த ரெண்டு பேரும் மனமுத்து போய் லவ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த பெண்ணை வச்சு காப்பாற்றுற அளவுக்கு அவனுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது, சம்பாதிக்கிற திறமை இருக்குது, இது எல்லாம் தாண்டி எல்லாரும் இந்துக்கள் தான், அவங்களும் இந்துக்கள் தான், இவங்களும் இந்துக்கள் தான். ஒரு இந்து பையன் ஒரு இந்து பொண்ணை லவ் பண்ணிட்டான்னு இன்னொரு இந்து போய் வெட்டுறான். இதுல ரொம்ப முக்கியமா இதை வெகுஜன இந்துக்கள், பரந்துபட்ட இந்துக்கள் இப்படிதாப்பா பண்ணணும், அவனை வெட்டி கொல்லணும்னு அதை ஆதரிக்கிறாங்க, கொண்டாடி தீக்கிறாங்க. ஏன் இந்து மதம் இவ்வளவு கேவலமா இருக்குது, இவ்வளவு கொடூரமா இருக்குது அப்படின்னு யாரும் இந்த கேள்வியை கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் பெரியார் இழிச்சது என்ன, இதுதான் பெரியார் ஜாதியை ஒழிச்ச லட்சணமா அப்படின்னு சீமானும் உருட்டுறாப்புல, அந்த பக்கம் சங்கி பாண்டேவும் உருட்டுறாப்புல, இன்ன பிற அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிற அத்தனை ஆணவ சங்கி மங்கிகளும் உருட்டுறானுங்க. உண்மையில பெரியார் என்ன ஆணவ கொலை பண்ண சொன்னாரா, இல்ல ஆணவ கொலை பண்ணா அங்கீகரிப்போம்னு திமுக எதுவும் தேர்தல் வாக்குறுதியில சொல்லி இருக்குதா, இல்ல ஆணவ கொலைக்கு நாங்க ஆதரவாளர்கள்னு அவங்க ஏதாவது டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்களா, அது மாதிரி ஏதாவது செயல் பண்ணியிருக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது வகையில தங்களோட ஆணவ கொலை ஆதரவு மனநிலையை அவங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்களா? அப்படி எதுவுமே கிடையாது. அந்த தோழர் கவினை சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக்கி அழகு பார்த்தது தான் திராவிடம். ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி இந்த சமுதாயத்தில் மற்றவங்களுக்கு சமமா அந்த தோழரும் வாழ்றதுக்கு வழி பண்ணுனது தான் திராவிடம். அதுதான் பெரியாரோட பெருங்கனவு. அன்றிலிருந்து இன்று வரை திமுக தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தலித் மக்களின் மேம்பாட்டுக்காக, தலித் மக்கள் மேலே வரணும், அதிகாரத்தில் போய் உக்காரணுங்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்குது. இப்போ கூட ஸ்டாலின் அரசு ஒரு சிறப்பு உத்தரவு போட்டிருக்குது. அதாவது இந்த காலனிங்கிற பேரு, தெருங்கிற பேர்லாம் ரொம்ப கேவலமானதாக இருக்குது. பல இடங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிற இடங்கள்ல அந்த ஊருக்கு பேரே கிடையாது. அவங்க இருக்கிற அவங்க சார்ந்த அந்த சாதியோட பேர் தான் அந்த ஊர் பேராகவும் இருக்குது. இதெல்லாம் அவலம், அசிங்கம்னு அதையெல்லாம் தூக்குங்க. காலனி தெருன்னு இனிமே எந்த பேரும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களோட சாதி பேரு தான் அந்த ஊருக்கு உண்டான பேராகவும் இருக்கக்கூடாது. பொதுவான பேர்களை வைங்க, அதை கெசட்ல ஏற்றலாம், அதுதான் அவங்க ஊர் பேருன்னு போர்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விதிமுறைகளை எல்லாம் வெளியிட்டு இருக்குது. அது இப்போ நடைமுறையிலையும் இருக்குது. இப்போவே ஏகப்பட்ட ஊர்களுக்கு பேர் வைக்கப்பட்டுருச்சு, அதற்கான வேலைகள் தொடர்ச்சியாக நடக்குது. இந்த மாதிரி திமுக தொடர்ச்சியா தன்னாலான அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டே தான் வந்திருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி ஆணவ படுகொலை நடக்கும்போது இவங்க எதுக்காக திமுகவை வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடியே இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது ரங்கராஜ் பாண்டே வகையரா சங்கிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ஆணவ படுகொலையெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த பையன், அந்த தோழர் கவின் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிருக்கிறாப்புல பாத்தீங்களா, அதைத்தான் இவங்களால தாங்கிக்க முடியல. இப்போ அந்த தோழர் ஏற்கனவே இருந்த இடத்துல அவர் சாதிக்குண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு எருமை மாடு மேய்க்கிறது இல்லை பண்ணையாருக்கிட்ட கொத்தடிமையா இருக்கிறதுன்னு அவர் சாதிக்கு உண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு அங்கேயே அடக்க ஒடுக்கமாக இருந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா? இப்போ இவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆனதுனால தான் இவர் மற்றவங்களுக்கு சமமானவன் தான் நான் அவராக நினச்சிக்கிட்டாரு. அதனால அந்த பொண்ணை க லவ் பண்ணுறதுல எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு தான் அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றுற கெப்பாசிட்டி இருக்குதே அப்படிங்கிற நினப்புல அந்த பொண்ணை லவ் பண்ண போயிட்டாரு. அடிப்படையில் அந்த பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆனது தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தவிர இப்படி அநியாயமாக ஒருத்தனை வெட்டி கொண்டு விட்டாங்களே அதுக்கு நம்ம கேடுகட்ட ஜாதி சிஸ்டம் ஒரு காரணமாக இருந்திருக்குதே அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இவங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் கிடையாது. அப்படி குற்ற உணர்ச்சி இவங்களுக்கெல்லாம் இருந்திருந்தா அதை பற்றி பேசியிருப்பாங்கல்ல. ஏப்பா ஒரு இந்து பையன் இந்து பொண்ணை லவ் பண்ணுறான், அவனை போய் வெட்டி கொள்றீங்க, என்னப்பா இது அநியாயம் அப்படின்னு எந்த சங்கியாவது கேட்டானா? அதையும் பறந்துபட்ட இந்துக்கள் கொண்டாடுறீங்களே என்னப்பா இது கேவலம் அப்படின்னு தப்பி தவறியாவது எந்த சங்கியாவது கேட்டானா? இதுதான் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அயோக்கியத்தனம்ங்கிறது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிஸ்டம்ங்கிறது இப்படியே இருக்கணும், ஜாதி சிஸ்டம் கொலாப்ஸே ஆகக்கூடாது, அதை கட்டி காப்பாற்றணும். அதுக்கு ரொம்ப முக்கியமா இந்த நவீன் மாதிரியான தோழர்கள்லாம் அவங்க இருக்க வேண்டிய இடத்துலயே இருக்கணும், அவங்க அதிகாரத்துக்கெல்லாம் வந்துடக்கூடாது, மேலே வந்துடக்கூடாது, இந்த மாதிரியான சாஃப்ட்வேர் இன்ஜினியர் டாக்டர் மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போயிடக்கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதை திராவிடம் தடுத்துருச்சு, பெரியாரின் பெருங்கனவு தடுத்துருச்சு. அதைத்தான் இவங்களால தாங்கிக்க முடியல. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திமுகவையும் பெரியாரையும் வச்சு செய்கிறாங்க. அவ்வளவுதான். உங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், நீங்கள் இப்படி ஒரு கவினை கொன்னுட்டதுனால மட்டும் உங்கள் ஜாதி சிஸ்டத்தை எல்லாம் காப்பாற்றிட முடியாது. ஜாதி சிஸ்டத்தை காப்பாற்றணும்னு துடியா துடிக்கிற சீமானியர்கள், பாண்டிய வகையரா சங்கிகள், இன்ன பிற சில்லறைகள் அத்தனை பேர்த்துக்கும் சொல்றேன், ஓராயிரம் கவின்கள், ஒரு லட்சம் கவின்கள், ஒரு கோடி கவின்கள் ஆல்ரெடி உருவாக்கப்பட்டு விட்டார்கள். அனைவரும் அதிகார மையத்தில் போய் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் உங்க ஜாதி சிஸ்டத்தை, உங்க வன்மத்தை, இந்த எத்து போன ஜாதி சிஸ்டத்தை காப்பாற்றணும்னு துடியா துடிக்கிற உங்க இளவெடுத்த சிந்தனையை அத்தனையும் அழித்தொழித்தே தீர்வார்கள், கொன்று புதைத்தே தீர்வார்கள். ஒரு கவினை கொல்றதுனால உங்களால ஒரு கூந்தலையும் பிடுங்க முடியாது, எந்த கொம்பனாலையும் ஜாதி சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகிறத தடுக்கவே முடியாது. அவ்வளவுதான். ரைட். இப்போ அந்த சீமானின் தங்கச்சி பண்ண சில்லற வேலைக்கு வர்றேன். அதாவது நேற்று ஒரு ஆயிரம் பனையேறிகளை கூட்டிட்டு போய் கல் மீட்பு மாநாடுன்னு சீமான் ஒன்று போட்டிருக்கிறாரு. திரும்ப திரும்ப அதே உருட்டை உருட்டி தள்ளி இருக்கிறாங்க. கல் எங்கள் உணவு, கல் போதைப் பொருள்னு எவன் சொன்னான், கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமைன்னு அதே பீத்த உருட்டை நேத்தும் ஏழு எட்டு பேர் உட்காந்துக்கிட்டு வளைச்சு வளைச்சு உருட்டினாங்க. சீமானும் சில்லறை தம்பி தங்கச்சிகளும் சேர்ந்துக்கிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டினாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கெதக்குன்னு தான் இருந்தது. சரிதான், இவங்க போற வேகத்தை பார்த்தா இனிமே காலையில டிஃபனுக்கு கல்லு தான் போல, இட்லி தோசைன்னு எவனாவது கேட்டீங்கன்னா வெட்டி வீசிடுவோம் பார்த்துக்க அப்படின்னு நொன்னம் பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது. சரி இருக்கட்டும், விதின்னு இருந்தா விட்டா போக போத. இதுல சீமான் தங்கச்சிகள், அதாவது நாம் தமிழர் கிறுக்கிகள் பல சிறப்பான சொற்பொழிவுகளை ஆத்துனாங்க. சாம்பிளுக்கு ஒன்னே ஒன்று போடுறேன், பார்த்துட்டு வந்துருங்க. அதை பத்தி நம்ம உரைய நாம ஆத்துவோம்.
அது விஷமா சாராயமா, அது கலப்படம் செய்யறாங்க, அது செய்றாங்க, இது செய்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. அதுல இருக்கிற மருத்துவ குணம் நமக்கு வரக்கூடாது சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க.
அப்படின்னு அவங்க கிட்ட புரியுற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து சரிம்மா நாங்க குடிச்சு பார்க்குறோம் சொல்லி நிறைய பேர் போய் குடிச்சாங்க. நீங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்க தாத்தாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கிடைக்காத அந்த கல் என் பிள்ளைங்களுக்காச்சும் கிடைக்கணும்னு சொல்லி பாண்டியன் தோழர் வீட்டுக்கு போயிட்டு பணம் விதை எடுத்துன்னு வந்து எங்க வீடு ஃபுல்லா நட்டு, எங்க பாப்பா நீ பெருசாகி கல் இறக்கி நீ குடிக்கணும், உன் பசங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். நன்றி.
நொன்னை எப்படி தன் தங்கச்சிகளை வளர்த்து வச்சிருக்கிறாருன்னு பாருங்க. சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த தமிழ்நாடு மண்ணுங்கிறது எப்பேற்பட்ட மண்ணு. என் பாட்டனுக்கு, என் முப்பாட்டனுக்கு, எங்கள் அப்பனுக்கு, எனக்கு யாருக்குமே கல்வி கிடைக்கல. ஆனால் என் வாரிசுகளுக்கு கல்வி கிடைக்காம போகக்கூடாதுன்னு அத்தனையும் விற்று செலவு பண்ணுற ஊர் இது. நம்ம பெண்களுக்கு ரொம்ப சென்டிமெண்டான விஷயமான தாலியவே தங்களோட வாரிசுகளின் படிப்பு செலவுன்னா அசால்ட்டாக கல் கலட்டி வீசுகிற பெண்கள் இருக்கிற ஊர் இது. என்னத்தை சொல்றது, தங்களோட வாரிசுகளின் கல்விக்காக தங்களோட பாரம்பரிய சொத்து பத்துகளையே வித்து செலவு பண்ற ஒரு ஊர் இது. அப்படிப்பட்ட ஊர்ல இந்த கிறுக்கி நாம் தமிழர் தங்கச்சி என்ன பேசுதுன்னு பாருங்க. அந்த கை குழந்தையோட எதிர்காலத்தை நினைச்சா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கும் எங்க அப்பனுக்கும் கல் கிடைக்கல, உனக்கு அது கண்டிப்பா கிடைச்சே ஆகணும். நீ வளர்ந்து பெரிய ஆளாகி மரத்துல ஏறி கல்லை இறக்கி நீ அத்தனை பேர்த்துக்கும் ஊத்துற, நீயும் குடிக்கிற அப்படின்லாம் பப்ளிக்கா வந்து மேடை போட்டு பேசுதுன்னா என்னத்தை சொல்றது? இதே நாம் தமிழர் கிறுக்கன் கிறுக்கிகளால மட்டும்தான் முடியும். திரும்பவும் சொல்றேன், அந்த பாப்பாவை நினைச்சா தான் பரிதாபமா இருக்குது. என்னத்தை சொல்றது, எப்பேற்பட்ட கிறுக்கு கூட்டத்தை நொன்ன உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இதே பாதையில தமிழ்நாடு போனா என்ன ஆகும்னு நினைச்சாலே ஒரு மாதிரி பயமா தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நொன்னனோட இந்த கல் உணவு அப்படிங்கிற பிரச்சாரம் எப்படி எடுபடுது? வெகுஜன மக்கள்கிட்ட இது ஒரு பெரிய கொந்தளிப்பையோ எதிர்வினையோ ஏற்படுத்தலையா? யோ என்னையா லூசு கூந்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, கல் எப்படியா உணவாவா, அது போதை பொருள் தாயா, இப்படி பேசிக்கிட்டு திரியிற இந்த அயோக்கிய பயலையெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடணும், இன்னும் சின்னஞ்சிறுசுகளையெல்லாம் வேற கெடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வெகுஜன மக்கள் பெரிய அளவுக்கு இதுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்றலையே. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையில் இதுக்கு கல் மீட்பு போராட்டம்னு நொன்னம் பேர் வச்சிருந்தாலும் இது கல் குடிப்பவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, போதை விரும்பிகள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது கல் இறக்கி விற்கணும், அதன் மூலமா லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற இந்த கல்லு நல்லுசாமி மாதிரியான அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால காமன் மேனோட இது பெருசா கனெக்டே ஆகல. சரி, கல் வந்தா நமக்கு என்ன, குடிச்சிட்டு போவான். நாம already beer, brandy, whisky, rum, gin, wine, ஒட்கான்னு அத்தனை ஐட்டங்களையும் குடிக்கிறோம். அதோட சேர்த்து இதையும் குடிச்சிட்டு போயிடலாம்னு மது பிரியர்கள், குடிப்பழக்கம் உள்ளவர்கள் இதை ஒரு விஷயமாவே எடுத்துக்கல. இதையெல்லாம் தாண்டி கல் ரொமான்டிசைஸ் பண்ணப்படுறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த காலத்தில் நம்ம முப்பாட்டனுங்களுக்கு பெரும்பாட்டனுங்களுக்கெல்லாம் இந்த வெளிநாட்டு சரக்குகளான பீரு, பிராந்தி, விஸ்கி, ரம்மு, ஜின்னு இன்ன பிற ஐட்டங்கள்லாம் கிடைக்கல. அதனால அவங்களுக்கு அதன் மேலே ஒரு பெரிய மோகம் இருந்தது, பெரிய காதல் இருந்தது. ஏன்னா இவங்க பூரா கா சாராயம் இல்லைன்னா கல் இதையே தானே குடிச்சிட்டு கிடந்தாங்க. அதனால் அந்த போதை எப்படி இருக்கும், அதை அனுபவிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அப்போ இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை, ஃபாரின் லிக்கர்ஸ் எல்லாம் இங்கே சர்வசாதாரணமாக கிடைக்குது. பீரு, பிராந்தி, விஸ்கின்னு எந்த போதை வேணும்னாலும் இமீடியட்டாக கிடைக்குங்கிற நிலைமை இப்போ வந்துருச்சு. ஸோ இப்போ இவங்களுக்கு கல் மேலே காதல், கல்லை ஒரு மாதிரி ரொமான்டிசைஸ் பண்ணுறாங்க. அதோட எக்ஸ்ட்ரீம் தான் கல் உணவு. அது போதைப் பொருள் கிடையாதுன்னு நொன்ன உருட்டுற உருட்டெல்லாம் அவ்வளவுதான். அடிப்படையில் எல்லா போதைப் பொருளும் விஷம்தான், கல்லும் விஷம்தான். அது நொன்னன் சீமான்ல எந்த கேனக்கிருக்கு கூமட்டையானுங்க சொன்னாலும் நம்பாதீங்க. தப்பி தவறி உங்கள் வாரிசுகளுக்கு அப்படி சொல்லி கொடுத்து தொலைச்சிடாதீங்க. கல் உணவின் ஒரு பகுதியை காலையில் இட்லிக்கு பதிலாக ரெண்டு லிட்டர் அதை விட உடம்புக்கு நெம்ப நல்லதுங்கிற மாதிரி எதையாவது சொல்லி கொடுத்து தொலைச்சிடாதீங்க. பாலும் கிணத்துல பிடிச்சி தள்ளுறது தான் இப்படி கல் உணவின் ஒரு பகுதின்னு உங்கள் வாரிசுகளுக்கு சொல்லி கொடுக்குறது தான். ரெண்டும் ஒன்று தான். எனக்கு என்னமோ சீமான் தங்கச்சின்னு இப்போ ஒன்று பேச்சுல அந்த அம்மாவே அந்த பக்கம் வாரிசுகிட்ட அப்படித்தான் சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மைக்கை பிடிச்சிக்கிட்டு இப்படி பேசினாதான் அந்த நாய் மதிச்சு தொலைவான், அடுத்த மேடை ஏற்றுவான். அதுக்காக தான் அப்படி பேசினேன். தப்பி தவறி கல்லை கில்ல குடிச்ச கல்லை வாயில வச்ச கை காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு அந்த பாப்பாவை அந்த தங்கச்சி உருட்டி மிரட்டி இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படிதான் நடந்திருக்கும்னு நம்புவான். வேற என்ன பண்றது? இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.